Hi friends, welcome to Royal Queens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அழகான ஹார்ட் ஷேப் சைஸில் இருக்கிற இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஹோல் இருக்கிற இதில் வந்து ஒரு டிசைன்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே சேம் கலர் தான். சாரியும் ப்ளவுஸும் வந்து ஒரே சேம் சில்க் சாரீ தான். இதுக்கு வந்து நம்ம வந்து கோல்டன் கலரில் பைப்பிங் ரோலில் வச்சு நம்ம ஒரு டிசைன்ஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ஹெவி சிம்பிள் அண்ட் ஒரு லுக்கிங்கான ஒரு ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த வீடியோஸ் போட்டாலும் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த ஹோல் நெக்கை வந்து நான் வந்து அடித்து திருப்பி கீழே சுற்றி அடித்து டாட் எல்லாமே நம்ம போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து not role எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம வந்து நாட்க்கு வந்து பின்னாடி வந்து நாட் போடுறதுக்கு உண்டான ரோப்பு. இது வந்து நல்லா மெல்லிசாக ரொம்ப ஒரு தின் கிடையாது, லைட் வெயிட்டில் இருக்கிற ரொம்ப லேசான ஒரு இது. இதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி வந்து நம்ம சேம்ஸாக கட் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அதோட டிஸ்டன்ஸ் கரெக்டாக தெரியும். அதனால் வந்து இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி இப்போ இதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்றத இப்போ வந்து பார்த்திங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இது மாதிரி நிறையா பீசஸ் வந்து எனக்கு வேண்டதை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவங்கவுங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒன்றே கால் இன்ச் அல்லது ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி இதை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்து வந்து இதை வந்து இப்படி ஹோ பண்ணிவிட்டு ரொம்ப குட்டி உண்டா இந்த மாதிரி அழகாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது. நல்லா குட்டி உண்டா மேலே வந்து நம்ம ஷோல்டர் அடிக்கிறதுக்கு உண்டானதை வச்சுட்டு இந்த மாதிரி பொடுசாக அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து மடித்து ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டு இந்த மாதிரி நீங்கள் அடித்து கொண்டு வாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஆஃப் இன்ச் டிஸ்டன்ஸ் கட்டி ஒரு முக்கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் நீங்கள் இந்த மாதிரி நம்ம நாட் வச்சுருக்கிறதும் தெரியக்கூடாது, தெரிஞ்ச மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ரொம்ப பெருசாக செய்யாமல் இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. இந்த கார்னர் விட்டுருங்க. ஏன்னா அந்த கார்னரில் வந்து நம்ம நாட் போட போகிறோம். அதனால் அந்த இதை நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த இடம் ஷேப்ஸ் கரெக்டாக இதே மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் அல்லது ஒரு முக்கால் இன்ச்சுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு இந்த மாதிரி இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். பாருங்கள், இப்போ இது மாதிரி வந்து நம்ம எல்லா பீசஸையும் அப்படி ஒரு ஆஃப் இன்ச் ஒரு முக்கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் வச்சு இது மாதிரி வந்து நம்ம அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி செல்ஃப் டிசைன்ஸு ஒரே கோல்டன் கலரில் வர ப்ளவுஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி போட்டோம்னா நெக் டிசைன்ஸும் அழகாக இருக்கும், சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்கும், பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருக்கும் இந்த மாதிரிலாம் போடும்போது. இது இந்த நெக் ஷேப்பில் மட்டும் இல்லை, நீங்கள் ரவுண்டில் போடலாம், பா நெக்கில் போடலாம். என்ன ஷேப் வந்து நீங்கள் நெக் வந்து ரெடி பண்ணுறீங்களோ அந்த இதில் எல்லா இதுலையுமே போடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு நெக் வந்து நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு. இந்த பிசுறு ஃபஸ்ட்டு நம்ம அந்த இதெல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். இப்போ இது வந்து மேலே வந்து நம்ம அடிச்சிட்டோம். நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா பதிவு தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு தையல் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு லேசஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு கால் இன்ச் லேசஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம அடிக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த மாதிரி ஷேப்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லூஸ் விட்டு லூஸ் விட்டு இந்த மாதிரி நம்ம அடிச்சுக்கணும். கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருந்தால் போதும், ரொம்ப வேண்டாம். கொஞ்சம் லூஸ் விட்டு லூஸ் விட்டு அடிச்சிங்கன்னா, லேஸ் வந்து லூஸ் விட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே இருக்கிறத இப்படி அமுக்கி விட்டு அடிச்சிங்கன்னா உள்ளே வந்து இந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிசுறு வந்து உள்ளே கூடி போய் லேஸ் வந்து அந்த இடத்துல உட்காரும்போது அந்த தையல் வந்து கரெக்டாக அந்த பிசுறில் உட்காந்துரும். அப்போ நம்மளுக்கு கரெக்டான ஃபினிஷிங் கிடைக்கும். இப்படி இந்த கார்னர் வரும்போது நீங்கள் கரெக்டாக அந்த எட்ஜஸை வச்சு இந்த மாதிரி கொண்டு போயிருங்க. இப்படி லூஸ் விட்டு அடிச்சிங்கன்னா லேஸும் வந்து அழகாக வளைவாக நம்மளுக்கு வந்துடும். எந்த இடத்துலையும் நம்மளுக்கு ஒரு பிந்தெல்லாம் வராது. கரெக்டு கரெக்டாக அந்த கார்னர் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அடி அடிச்சுக்கலாம். அப்படி அடிக்கும்போது இன்னும் வந்து பதிஞ்சிரும். எப்பயுமே பொதுவாக வந்து லேஸ்க்கு வந்து ரெண்டு தையல் போடுங்க. இந்த எண்டில் ஒரு தையலும் திருப்பி இந்த சைடு ஒரு எண்டில் ஒரு தையலும் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து படிஞ்சு அழகாக வந்து உட்காரும்.
பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான வந்து டிசைன்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம நாட் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து செல்ஃப் டிசைன்ஸில் ஒரே கலரில் வந்து வரதுக்கெலாம் வந்து இது ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், ப்ளவுஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நாட் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் எடுத்துருக்கிறேன். நம்ம நார்மலாக போடக்கூடிய நாட் கிடையாது, அதை விட வந்து கம்மி தான். இப்போ இந்த கார்னர்லேயும் இதுலேயும் வந்து நம்ம அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து நாட் அடிச்சுக்கலாம். நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக வந்து இப்போ டபுள் கலர் இதுலேயே இந்த சில்க்லேயே வந்து இது வந்து ஒரே சேம் கலர், இதுலேயே வந்து டபுள் கலர் இருக்கும். அப்போ டபுள் கலருன்றப்ப நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டபுள் கலரில் இருக்கிற அந்த லேஸ் மாதிரி இந்த மாதிரி கூட not ball not வாங்கி நீங்கள் அடிக்கலாம். இப்போ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு. இப்போ ஒரு பிங்க்குனே வச்சுக்கோங்களேன், நீங்கள் பிங்க் கலரில் வாங்கி இந்த மாதிரி கோல்டு not அடிச்சுட்டு மேலே வந்து கோல்டன் கலர் லேஸ் வச்சு இந்த மாதிரி நீங்கள் அடிக்கலாம். இல்லாட்டி மாற்றி மேலே பிங்க் லேஸ் வச்சு கீழே கோல்டு இந்த மாதிரி மாற்றி பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுரெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கஸ் கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே இதாகாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அழகான ஒரு டிசைன்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோமா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாங்க. பாய்ங்க. இதை விட ஒரு சூப்பரான டிசைன்ஸில் பார்க்கலாம். Welcome to Royal Queens.